ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
ஆன்மாவோடும் இருப்பாராக.
யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
சிலுவை அருகில் இயேசுவின் தாயும் தாயின் சகோதரியும் குளோபாவின் மனைவியுமான மரியாவும் மகதலா மரியாவும் நின்று கொண்டிருந்தனர். இயேசு தம் தாயையும் அருகில் நின்ற தம் அன்பு சீடரையும் கண்டு தம் தாயிடம், அம்மா, இவரே உம் மகன் என்றார். பின்னர் தம் சீடரிடம், இவரே உம் தாய் என்றார். அந்நேரம் முதல் அந்த சீடர் அவரை தம் வீட்டிலே ஏற்று ஆதரவு அளித்து வந்தார். கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அமர்வோம். கிறிஸ்து இயேசுவில் அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசுவினுடைய வாழ்விலே அவருடைய பிறப்பு முதல் இறப்பு வரைக்கும் இருந்தது அவருடைய தாய். தந்தை என்று சூசை இருந்தாலும் அவர் முன்னரே இறந்துவிட்டார் என்பது நமக்கு தெரியும். அவரை பின்பற்றிய சீடர்கள் எத்தனை பேர் இருந்தாலும் இறப்பிலே யாரும் இல்லை என்பதையும் நாம் அறிகின்றோம். அவரிடம் நன்மை பெற்றவர்கள், புதுமை அடைந்தவர்கள் எத்தனை பேர் இருந்தாலும் அவர்களெல்லாம் இன்றைக்கு இல்லை என்ற ஒரு நிர்கதியான நிலையையும் பார்க்கின்றோம். அப்படி இருக்க ஆண்டவர் இயேசுவை பெற்றெடுத்து அவரை இறுதி வரைக்கும் தன் மடியிலே சுமந்தது அன்னை மரியா மட்டும்தான். இயேசுவிடமிருந்து அன்னை மரியாவை பிரிக்கவே முடியாது என்பதற்கு இந்த வியாகுல தாய் நமக்கு ஒரு உதாரணமாக இருக்கின்றார்கள். தாய் சேய் என்ற உறவு பிறப்பில் தொடங்கி கருவிலே தொடங்கி இறப்பு இறந்து அடக்கம் செய்யப்பட்டு அதை தொடர்ந்தும் கூட இருக்கிறது என்பதற்கு இயேசுவும் மாதாவும் நமக்கு சாட்சியமாக இருக்கின்றார்கள். அந்த வகையிலே நாம் மாதாவை இவ்வளவு பாடுகளின் மத்தியிலேயும் கூட மறப்பதில்லை. அவள் அந்த அன்பு இயேசுவிடம் மகனிடம் கொண்டிருக்கின்ற பக்தி, அவரை பின்பற்றிய அந்த சீடத்துவ வாழ்வு, அவரை தியாகம் செய்கின்ற அந்த இறுதி வரைக்கும் இருந்த அந்த ஒரு நிலையைத்தான் இன்றைக்கும் இயேசுவின் பாடுகளோடு சேர்த்து வியாகுல தாய்க்கு நாம் ஜெபமாலை ஜெபித்து மகிமையாக நாம் செலுத்தினோம். இந்த நேரத்திலே இது ஒரு நல்ல பழக்கம், பாரம்பரியமான பழக்கம். இதை நாம் கைவிடாமல் தொடர்ந்து செய்கின்றோம் என்பது பாராட்டுக்குரியது, மிகவும் பெருமைக்குரியது. பல நேரங்களிலே இதையெல்லாம் பழசு, இதையெல்லாம் பொருந்தாது, இதையெல்லாம் சரிபடாது என்றெல்லாம் நினைத்து கொண்டு நல்ல பாரம்பரிய பக்தி முயற்சிகளையெல்லாம் இன்றைக்கு நாம் கைவிட்டு விட்டோம். அதில் ஒன்றுதான் ஜெபமாலை. இந்த ஜெபமாலையை மாதாவோடு நாமும் சேர்ந்து செபித்து ஆண்டவரின் பாடுகளை தியானித்தது என்பது மிக பொருத்தமான ஒன்றாக இருக்கிறது. அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு நாம் பாடிய முதல் பாடல் வியாகுல மாமரியே, தியாகத்தின் மாதாவே, சிலுவையின் அடியில் நின்று சிந்தை நொந் அழுதாயோ என்ற வார்த்தைகளை மட்டும் நம்முடைய கருத்திலே எடுத்துக்கொள்வோம். வியாகுல மாமரியே. அந்த அன்னை மரியா சாதாரண தாய் அல்ல, சாதாரண மரியா அல்ல. மற்றவர்களுக்கெல்லாம் குளோபாவின் மனைவியுமான மரியா, மகதலா மரியா. ஆனால் இந்த மரியாவுக்கு என்ன பெயர்? வியாகுல மரியா என்பதுதான். காரணம், அவருடைய வாழ்வு அவருடைய அழைப்பிலே தொடங்கி கடைசி வரைக்குமே இந்த வியாகுலத்தை அவர் அனுபவித்தவராக இருக்கின்றார். இதோ உமது அடிமை என்று அவர் சொன்னார். ஒருவேளை நாம் அதை மங்கள செய்தி சொன்ன நிகழ்ச்சி என்று சொல்கிறோம். ஆனால் மரியாவுக்கு, மாதாவுக்கு அது என்ன மங்கள செய்தியாக இருந்திருக்க முடியுமா? எவ்வளவு குழப்பம், கலக்கம், பலவிதமான துன்பங்கள், இது எப்படி செய்ய போகிறோம் என்ற ஒரு கலக்கம் நிறைந்த ஒரு எதிர்பார்ப்பு, இதையெல்லாம் சேர்த்து ஆண்டவருடைய திருப்பாதம் வைத்து இதோ உமது அடிமை என்று சொல்கின்றார். அன்புக்குரியவர்களே, அங்கு தொடங்குகிறது அவருடைய வியாகுல வாழ்வு. கடைசியிலே எங்க முடிகிறது? சிலுவை அடியிலே தன்னுடைய மகனை தன் மடியிலே கிடத்தி தன்னுடைய மார்போடு அணைத்து கொள்கின்ற அந்த நிகழ்விலே அந்த வியாகுலம் என்பது நிறைவு பெறுகிறது. அன்புக்குரியவர்களே, இத்தனை வியாகுலங்களும் ஆண்டவர் இயேசுவோடு சேர்ந்து அவர் அனுபவித்ததனால்தான் வியாகுல மாமரி என்ற ஒரு பெயரையும் அவர் பெறுகின்றார். அன்புக்குரியவர்களே, அன்னை மரியா ஆண்டவர் இயேசுவோடு சேர்ந்த வகையிலே எல்லா துன்பத்தையும் எல்லா வியாகுலத்தையும் பாடுகளையும் ஏற்றவர். கடைசி வரைக்கும் அவர் நின்றவர். முதன் முதலாக ஆண்டவர் இயேசுவினுடைய சிலுவையிலே, சிலுவையின் பாதையிலே நடந்தவர். அவர்தான் முதல் சிலுவை பாதையை உண்மையிலேயே செய்தவர். எனவே தான் அன்னை மரியாவை மீட்பின் உடன் இரட்சகி என்று சொல்கின்றோம். மேரி கோ ரிடம்டரிக்ஸ் என்ற வார்த்தையை பயன்படுத்துகிறோம். திருச்சபையின் தலைவராகிய பாப்பரசரை, திருத்தந்தையை பல இடங்களிலிருந்து தொடர்ந்து புனித இரண்டாம் ஜான் பால் தொடங்கி இன்று வரைக்கும் இந்த ஒரு வேண்டுதல் என்பது எல்லா இடங்களிலிருந்தும் ஆயர்களிடமிருந்தும் வந்து கொண்டே இருக்கிறது. அதை ஒரு விசுவாச சத்தியமாக வெளிப்படுத்த வேண்டும், அறிக்கையிட வேண்டும் என்று கேட்கின்றார்கள். அந்த அளவுக்கு அன்புக்குரியவர்களே, அன்னை மரியா ஆண்டவர் இயேசுவோடு இணைந்து வியாகுலத்தை அவர் அனுபவித்தவர். அன்னை மரியா ஆண்டவர் இயேசுவினுடைய இறப்பிலே பிறப்பிலேயும் அவர் பங்கெடுத்தவர். பிறந்ததனால் ஆண்டவர் இயேசுவுக்கு அவர் அந்த பிறப்பை கொடுத்ததனால் இரத்தமும் தண்ணீரும் அங்கே அந்த பிறப்பிலே வெளியிட்டிருக்க வேண்டும். ஆண்டவர் இயேசுவினுடைய இறப்பிலே பாருங்கள், ஆண்டவர் இயேசு அந்த இரத்தமும் தண்ணீரையும் அங்கே வெளிப்படுத்துகின்றார். அந்த இறப்பை அவர் அனுபவித்திருக்க வேண்டும். எனவே பிறப்பும் சரி இறப்பும் சரி, அன்னை மரியா இரண்டரை இயேசுவோடு கலந்த வகையிலே அந்த வியாகுலத்தை அனுபவித்ததினால்தான், அந்த வியாகுலத்தை அந்த துன்பத்தை அவர் ஏற்றுக்கொண்டதனால்தான், அந்த பாடுகள் பட்டதனால்தான் அன்னை மரியாவை வியாகுல மாமரி என்று நாம் சொல்கின்றோம். இரண்டாவதாக பாருங்கள், தியாகத்தின் மாதாவே, தியாகத்தின் தாய். ஒரு தாய் செய்யக்கூடிய மிகப்பெரிய தியாகம் என்ன தெரியுமா? பிறப்பும் இறப்பும் தான். பிறக்கின்ற பொழுது அவள் செய்கின்ற அந்த தியாகம் இருக்கிறதே, கருவாக சுமக்கின்ற அந்த பிள்ளையை எவ்வளவு பாதுகாப்பாக பத்திரமாக தன்னுடைய உதரத்திலே சுமக்கின்றாள். அந்த குழந்தைக்காக அந்த தாய் செய்கின்ற தியாகங்களை எல்லாம் நினைத்து பாருங்கள். எதை செய்தாலும் தன்னுடைய குழந்தைக்கு அது ஒத்து வருமா? அந்த குழந்தைக்கு அது கேடாக இருக்குமா? அந்த குழந்தை நன்றாக வளருமா? அதே எண்ணம்தான் அந்த குழந்தையை பெற்றெடுக்கின்ற வரைக்கும் அந்த தாய் எவ்வளவு தியாகங்களை செய்கின்றார் பாருங்கள். பிறந்த பிறகும் கூட அந்த குழந்தைக்கு தன்னுடைய மார்பிலிருந்து பால் கொடுக்கின்ற அந்த தாய் ஒருவேளை இதை சாப்பிட்டால் சளி பிடித்து விடும் என் குழந்தைக்கு என்று எல்லாவற்றையும் தள்ளி வைக்கின்றார். மாதா மற்றும் என்ன விதிவிலக்கா? அவரும் ஒரு மனுஷ பிறவிதானே, அவரும் அந்த கடவுளும் மனிதனுமான குழந்தையை பெற்றெடுத்தார் தானே. எவ்வளவு தியாகம் அந்த தாய் செய்திருக்க வேண்டும். கடவுளின் அருளால் குழந்தையை பெற்றெடுத்து அவர் இந்த உலகத்திற்கு கொடுத்தார். எத்தனை பேர் எவ்வளவு பேசியிருப்பார்கள், எவ்வளவு ஒரு துர்மாதிரியாக அவர்கள் நினைத்திருப்பார்கள். அதையெல்லாம் அவர் தாங்கிக் கொண்டார். அதுவே மிகப்பெரிய ஒரு தியாகம். இறுதியாக இறப்பு. தாய் விட்டு பிள்ளை போகலாமோ, அந்த பாட்டில் வரக்கூடிய ஒரு வார்த்தை, தாய் இருக்க பிள்ளை போகலாமோ? அப்படி என்றால் அந்த தாய் என்ன சொல்வாள்? ஆண்டவரே, என்னுடைய பிள்ளையை விட்டுவிடு, நான் என்னுடைய பிள்ளைக்காக இறக்கின்றேன், என்னுடைய பிள்ளை வாழ வேண்டும், காப்பாற்று என்றுதான் கதறி இருப்பாள். அன்னை மரியா நிச்சயமாக இதை ஜெபித்திருப்பார். என்னுடைய பிள்ளையை விட்டுவிடு, நான் சாகின்றேன், நான் அந்த ஒரு இறப்பை ஏற்றுக்கொள்கிறேன் தந்தையே என்று வேண்டியிருப்பார். ஆனால் இறைவனுடைய சித்தம் எதுவோ அதுதான் நடக்க வேண்டும். அப்படி இருக்க அன்னை மரியா இறந்த தன்னுடைய மகனை தன்னுடைய மடியிலே கிடத்துகின்றார். அந்த இறந்த உடலை பார்க்கின்றார். எவ்வளவு பெரிய தியாகம் பாருங்கள். இறப்பதற்காகவே பெற்று கொடுத்த இந்த மகனை இறந்த பிறகு தனது மடியிலே வைத்து கிடத்தி அவர் ஒப்பாரி வைத்திருப்பார். தாளாட்டு அன்றைக்கு, ஒப்பாரி இன்றைக்கு. அன்றைக்கு அந்த குழந்தைக்கு பால் கொடுத்து வளர்த்த அந்த தாய் கட்டி அணைத்து முத்தமிட்டு தன்னோடு நெஞ்சிலே அரவணைத்து கொண்ட அகமகிழ்ந்த அந்த தாய் இன்றைக்கு இறந்த உடலை தன் மடியிலே வளர்த்தி எவ்வளவு வேதனையையும் எவ்வளவு வருத்தத்தையும் அவர் அனுபவித்திருப்பார் என்று நினைத்து பாருங்கள். இந்த மகனை இவர் சாகப் போகிறார் என்று தெரிந்தும் கூட தொடர்ந்து அவர் வழியே நடக்கின்றார். தாயும் சேயும் சந்திக்கின்றார்கள். அந்த தாய் ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. ஆனால் என்ன சொல்லியிருப்பார்? மகனே நட, இதற்காகத்தானே உன்னை நான் பெற்றெடுத்தேன், இதற்காகத்தானே இன்றைக்கு இதுவரைக்கும் உன்னை வளர்த்தேன், செல், கடைசி வரைக்கும் நீ கைவிடாதே என்று சொல்லி உற்சாகம் கொடுத்திருப்பார். தியாக வார்த்தைகளை சொல்லியிருப்பார். எனவே ஆண்டவர் இயேசு தொடர்கிறார், சிலுவையை தாங்கி செல்கின்றார். இறுதியிலே அவர் இறக்கின்றார். இறந்த அந்த உடலை தன்னுடைய மடியிலே கிடத்தி இறைவனுக்கு மிகப்பெரிய ஒரு காணிக்கையாக, அர்ப்பணமாக, தியாகமாக அவர் ஒப்பு கொடுக்கின்றார். எனவே இப்படிப்பட்ட ஒரு தியாகம் எந்த ஒரு தாயும் செய்திருக்க மாட்டார்கள். வழக்கமாக நம்முடைய தாயே செய்ய மாட்டார்கள் என்று சொன்னால், தேவதாய் இவ்வளவு பெரிய தியாகத்தை செய்திருக்கின்றார் என்று சொன்னால் அவரை தியாகத்தின் மாதாவே என்று அழைப்பது எவ்வளவு பொருத்தமானது என்பதை நினைத்து பார்க்க வேண்டும். மூன்றாவதாக, சிலுவை அடியில் நின்று சிந்தை நொந்தழுதாயோ. சிலுவை அடியில் நின்று, அதைத்தான் யோவான் நற்செய்தியிலே நாம் படிக்க கேட்டோம். நின்று, அந்த வார்த்தை மிக மிக முக்கியமானது. சிலுவை அடியிலே நின்று, மற்ற நிகழ்ச்சிகளிலே நிற்பது என்பது ஒரு சாதாரண விஷயம். திருமண பந்தியிலே திராட்சை ரசம் பெருகிய அந்த வேளையிலே மாதா நின்றார்.
அங்கே எல்லாருக்கும் அவர் திராட்சை ரசம் பருகி கொடுத்தார். ஆனால் இன்றைக்கு அதே மகன் புளித்த திராட்சை ரசத்தை சுவைக்கின்ற அந்த வேளையிலே சிலுவை அடியிலே மாதா நின்றார். அவர் வேதனை பட்டு விழுந்தார், அவர் அயர்ந்து அமர்ந்தார் என்று இல்லை, மாறாக நின்றார். அப்படி என்றால் தன் மகனோடு சேர்ந்து அந்த துன்பத்தை அவர் ஏற்றுக்கொண்டார். சிலுவை அடியிலே கடைசி வரைக்கும் அவர் நின்றார். அந்த சிலுவையை அன்றைக்கு அவர் ஆம் என்று ஏற்றுக்கொண்ட பிறகு எல்லா வியாகுலத்தையும் சிலுவையாக அவர் சுமந்து கொண்டே வந்தார். இயேசு கல்வாரி மலைக்கு மட்டும்தான் சிலுவையை சுமந்தார். அன்னை மரியா அன்றைக்கு அந்த வார்த்தை சொன்ன அந்த வேளையிலிருந்து எல்லாம் அவருக்கு சிலுவைத்தான், எல்லாம் அவருக்கு சுமைதான், துன்பம்தான். அவர் சுமந்து ஆண்டவர் இயேசுவை பின்பற்றினார். இயேசுவை பின்பற்றிய முதல் சீடர் அன்னை மரியா. எனவே தான் சிலுவை என்பதையும் அன்னை மரியா என்பதையும் பிரிக்கவே முடியாது. காரணம், அப்படி பிரித்தால் இயேசுவையும் மாதாவையும் பிரிக்கின்ற மாதிரியாகி விடுவோம். எனவே தான் சிலுவை அடியிலே நிற்கின்றார் என்பதை நாம் பார்க்கின்றோம். இத்தகைய ஒரு வியாகுலம் அடைந்த தாயை தான் இன்றைக்கு நாம் நினைவு கூர்ந்து இயேசுவோடு இணைந்து துன்பப்பட்ட இந்த மாதாவுக்கு நாம் இப்பொழுது ஆறுதலாக இந்த ஜெபமாலை மற்றும் இந்த வழிபாட்டை நாம் எடுத்திருக்கிறோம். இது நல்ல பழக்கம், நம்முடைய பிள்ளைகளுக்கும் கற்றுக் கொடுக்க வேண்டும். இன்றைக்கு இந்த ஜெபமாலை நாம் ஜெபித்து அன்னை மரியாவுக்கு நம்முடைய மாட்சியையும் மகிமையையும் நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவிக்கின்றோம். கண்களை மூடுவோம். ஒரு சிறிய பாடல். கண்களை மூடி மாதா எவ்வளவு வேதனைப்பட்டார்கள் என்பதை நாம் நினைத்து அவரோடு சேர்ந்து அந்த வேதனையில் பங்கெடுப்போம். ஆயிரம் துன்பம் சுமந்தவளே ஆயிரம் துன்பம் சுமந்தவளே, எம்மாலயம் வாழ்ந்திட வந்தவளே, ஆயிரம் துன்பம் சுமந்தவளே, ஆயிரம் உமக்கு பாடுகின்றேன், அந்த பாட்டினிலே என்னை நான் மறந்தேன்.
பாயிரம் உமக்கு பாடுகின்றேன், அந்த பாட்டினில் என்னையே நான் மறந்தேன். ஆயிரம் துன்பம் சுமந்தவளே, எம்மாலயம் வாழ்ந்திட வந்தவளே. ஆயிரம் துன்பம் சுமந்தவளே. அன்புருவானவும் திருமைந்தன் ஒரு துன்புருவாக கிடந்தாரே. அன்புருவானவும் திருமைந்தன் ஒரு துன்புருவாக கிடந்தாரே. துன்புறும் அந்த வேளையிலே, துன்புறும் அந்த வேளையிலே ஒரு மென் துளியேனோ ஈவாயே. துன்புறும் அந்த வேளையிலே ஒரு மென் துளியேனோ ஈவாயே. ஆயிரம் துன்பம் சுமந்தவளே, எம்மாலயம் வாழ்ந்திட வந்தவளே. ஆயிரம் துன்பம் சுமந்தவளே.